அனுகிரகித்தார். ரொம்ப ஆச்சரியமான ஆழமான அர்த்தங்களை நம் எல்லோருக்கும் அனுபவத்திற்கு விஷயமாக ஆக்கி கொடுத்த ஸ்ரீ உவே இளையவள்ளி சுவாமியுடைய திருவடிகளிலே அடியவங்களுடைய பிரணாமத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நாம் மேலே அனுபவிக்கக்கூடியதான வைபவம் தென்திருப்பேரை என்கிற திவ்யதேசம். ஸ்ரீ பேரம் என்கிற சொல்லான சம்ஸ்கிருத சொல்லானது திருப்பேரை என்று ஆயிற்று. அது வடக்கே ஒரு திவ்யதேசம் அமைந்திருக்கிறது, திருப்பேர் நகர் என்று ஸ்ரீரங்கத்திற்கு அருகாமையிலே. ஆகையினாலே ஆழ்வார் இந்த திவ்யதேசத்தை வேணும், பெருமானுடைய திரு அருளுக்கு இலக்காக வேணும், அவனுடைய அன்புக்கு இலக்காக வேணும் என்று அந்த திவ்யதேசத்திலே இருந்து தானும் தபஸ் பண்ணினாளாம் பூமாதேவி. அப்பொழுது அந்த தாமிரபரணி நதியிலே ஒரு அழகான மகர குண்டலங்கள் தானும் மிதந்து வந்தது. இந்த குண்டலங்கள் இந்த எம்பெருமானுக்கு என்னே அமைந்திருக்கக்கூடியதாய் அமைந்திருக்கிறது என்று அனுபவித்த பூமாதேவி நாச்சியார் தானும் அதை அந்த பெருமாளுக்கு சாத்தி தானும் சத்தை பெற்றாள் என்பதாக அந்த திவ்யதேசத்தினுடைய சரித்திரம் வைபவமானது அமைந்திருக்கிறது. அதனாலதான் அந்த எம்பெருமானுக்கு மூலவருடைய திருநாமம் மகர நெடுங்குழைக்காதன் என்கிற திருநாமம். அந்த மகர குண்டலத்தை சாத்தி கொண்டிருக்கிறார். இவ்விடத்திலே அவயவ சோபை, சமுதாய சோபை என்று இரண்டு விதமான அனுபவம் பெருமாளிடத்திலே நமக்கு கிடைக்கிறது. எம்பெருமானுடைய ஓர் அவயவ சோபை என்று பெயர், அவயவ சோபா என்று பெயர். எம்பெருமானுடைய திருமுக மண்டலத்தை தனியாக அனுபவிப்பது, திருக்கால்களை திருவடிகளை அனுபவிப்பது, திருக்கரங்களை அனுபவிப்பது. இப்பொழுது மங்களாசாசனத்தை சேவிப்போம்.
வேதமடியும் விழாமடியும் பிள்ளை குலா விளையாட்டொழியமராம் திருப்பேரையில் சேர்வன் நானே.
அதிலே ஓரொரு அவயவங்களை நாம் அனுபவிப்பது அது அவயவ சோபை. எம்பெருமானுடைய மொத்த திருமேனியையும் நாம் ஒரு சேர அனுபவிப்போமே ஆனால், திருவடி தொடங்கி திருமுடி பரியந்தமாக அனுபவிப்போமே ஆனால் அதற்கு சமுதாய சோபை என்று பெயர். அது சௌந்தரியம், அது அவயவ சோபை. லாவண்யம்ங்கிறது சமுதாய சோபை என்று காட்டும்படியாக எம்பெருமானுடைய கல்யாண குணங்கள் இரண்டும் அமைந்திருக்கின்றன. அதிலே தன்னுடைய காதுகாப்பு என்னும்படியான அந்த அழகை, தன்னுடைய மகர குண்டலத்தை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய தன் திரு காதுகளுடைய அந்த அவயவ சோபை என்று சொல்லும்படியான சௌந்தரியத்தை இவ்விடத்திலே எம்பெருமான் தென்திருப்பேரை மகர நெடுங்கானும் திருவவதாரம் பண்ணி இருக்கிறார் அப்படிங்கிறதான வைபவம். ஆக அதற்கு சேர அந்த ஜீயர் சுவாமியும் எழுந்தருளி இருக்க, இப்பொழுது ஆழ்வார் தானும் ரொம்ப ஆச்சரியமாக தென்திருப்பேரையில் சேர்வன் என்று தெரிவித்த ஆழ்வார் நம்மை நோக்கி வந்து இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை தானும் ஆச்சரியமாக பிரதட்சணமாக பண்ணி பூரிப்போடு ஆனந்தமாக ஒய்யார நடையிட்டு எழுந்தருளுகிறார். நாமும் சேவிப்போம்.
இந்த ஊருக்கு ஒரு அற்புதமான ஒரு விசேஷத்தை இப்பொழுது இந்த சுவாமி தெரிவித்தார். பிள்ளைக்குழா விளையாட்டொழியுமரா திருப்பேரையில் சேருமன்னானே. இங்கு எப்பொழுதும் குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறது வீதியில். இந்த ஊரினுடைய பிரபாவம் என்ன அப்படின்னு கேட்டால், மகர நெடுங்குழைக்காதர் தென்திருப்பேரையிலே எழுந்தருளி இருக்கிறபடியாலே தென்திருப்பேரையினுடைய சம்பந்தம் இருக்கக்கூடிய எல்லாமே உத்தேசம், எல்லாமே கொள்ளத்தக்கது ஒரு சாஸ்திரார்த்தத்தை ஆழ்வார் எடுத்து காட்டுகிறார். கீழ்வரியில என்ன சொன்னார் அப்படின்னா, அவ்விடத்திலே வேத ஒலியும் விழாவொலியும் பிள்ளைக்குழா விளையாட்டொலியுமரா திருப்பேரையில் சேர்வண்ணானே என்று வேத ஒலி என்று பிராமணோத்தமர்கள் அற்புதமாக சதுர்வேதத்தை அதிகரிக்கிறார்கள். வேதத்தினுடைய கோஷங்கள் எங்கு பார்த்தாலும் வேதத்தை மொழிகிறார்கள். இதற்கு மேலே வேள்விகள், யாகங்கள், அந்த யாகங்களுடைய சப்தங்கள் எல்லாம் புறப்படுகிறது. இதற்கு மேலே பிள்ளை அவ்விடத்திலே விழா ஒலின்னு கோயில்களிலே நடக்கக்கூடிய உற்சவத்தினுடைய சப்தங்கள் எல்லாம் கேட்கிறது. இது எல்லாத்தோடையும் சமமாக பிள்ளைக்கூடா விளையாட்டொழியுமரா என்று குழந்தைகள் விளையாடுற சப்தத்தை தெரிவிக்கிறார். தெரிவிக்கிறபடியான அந்த வேதத்துக்கு
உண்டோ சடகோபர் கொப்பொருவர் உண்டோ திருவாய்மொழி கொப்பு தென் குருகை கொண்டோ ஒரு பாரதன்னில் ஒக்குமூர் என்று சுவாமி மணவாள மாமுனிகள் அனுபவித்தவாறே இந்த வைகாசி விசாகத்திற்கு ஒப்பானதொரு தினம் கிடையாதாம். உண்டோ சடகோபர் கொப்பொருவர், சுவாமி நம்மாழ்வாருக்கு ஒப்பாக வேறொரு பக்தாக்கிரேசரரை நாம் காண முடியாது. உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு, திருவாய்மொழிக்கு ஒப்பானதொரு சாஸ்திரம்ங்கிறது இனி கிடையாது. அதிலேதான் அர்த்த பஞ்சகத்தின் அர்த்தமெல்லாம் உள்ளது. அதுதான் துவயார்த்த பிரதிபாதகமாய் உள்ளது. அதுதான் சரணாகதி சாஸ்திரமான ஸ்ரீராமாயணத்திற்கு ஒப்பான சரணாகதி பிரபந்தமாக உள்ளது என்று பெரியோர்களாலே கொண்டாடப்படும்படியான திருவாய்மொழி. உண்டோ திருவாய்மொழி கொப்பு தென் குருகை குண்டோ ஒரு பார் தன்னில் ஒக்குமூர். இந்த திருக்குருகூருக்கு ஒப்பான ஒரு திவ்யதேசமும் கிடையாது என்று தெரிவிக்கிறார். இப்பொழுது திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள், அந்த பெருமாளுடைய திருமாலை திருப்பரிவட்டம் முதலான வைபவங்கள் எல்லாம் இப்பொழுது ஆழ்வாருக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக சுவாமி நம்மாழ்வாருடைய ஸ்ரீராமானுஜம் என்ன, திருமாலை என்ன, திருப்பரிவட்டம் என்ன, இவைகளெல்லாம் வைத்தமாநிதி எம்பெருமானோட எழுந்தருளி இருக்கக்கூடிய மதுரகவி ஆழ்வார் அவருக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இந்த வைபவங்களையும் அரையர் சுவாமியினுடைய தேவகானத்தோடே கூட நாமும் இப்பொழுது அனுபவிப்போம்.
இளத்தோர் வருகிறீர் என்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்னென்ன தங்கள் நீர் மல்கிறீர். மண்ணினுள் வளம் சீர் வளமிக்க அவனூர் வினவீர்.
தனக்கெல்லாமாகவும் இந்த திருக்கோளூர் எம்பெருமானே இருக்கிறார் என்கிறதை இவ்விடத்திலே காட்டுகிறார். தாரகம், போஷகம், போக்யம் என்று மூணு விதமான விஷயங்கள் உண்டு. நம் உடல் தரித்திருப்பதற்கு முக்கியமாக என்று சொல்லியே தானும் அவதரிக்கிறார் நம்மாழ்வார். அப்படியான எம்பெருமானுக்கும் ஆழ்வாருக்கும் உண்டான இந்த சம்பந்தம் இருக்கிறது. இவர்தான் வைத்த மாநிதி. இவர் தரித்துக் கொண்டு ஆழ்வார் தானும் தன்னுடைய திவ்யாஸ்தானம் எழுந்தருளக்கூடிய ஆச்சரியமான வைபவம். இதெல்லாம் நாளை காலை பரியந்தமாக நடைபெறக்கூடிய வைபவங்கள். இது அத்தனையும் அனைவரும் எழுந்தருளியிருந்து சேவித்து விசாக திருநட்சத்திரம் திருவிசாகத்துக்கு பரியந்தம் அனைவரும் எழுந்தருளியிருந்து ஆழ்வாருடைய கடாட்சத்திற்கு திருவருளுக்கு இலக்காக வேண்டுமாக பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் திருக்கோயிலுடைய நிர்வாகத்தின் சார்பாக கிருதஜதையை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அர்ச்சக சுவாமிகள் மிகவும் சிரமப்பட்டு அகோராத்திர கைங்கரியம் பண்ணி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பரிசிரமத்திற்கு அளவே கிடையாது. அப்படி சிரமப்பட்டு இந்த கைங்கரியத்தை நடத்தி வரக்கூடிய அர்ச்சக பரிச்சாரக சுவாமிகள் என்ன, மத்தமுண்டான ஆச்சாரிய புருஷர்கள் என்ன, பெரியோர்கள் என்ன, ஜீயர் சுவாமிகள் என்ன, நிர்வாகத்தின் சார்பாக அனைவருக்கும் கிருதஜதையை தெரிவித்துக் கொண்டு செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்கிறபடியே இன்பத்திற்கும்படியாக ஆழ்வார் திருவடிகளிலே பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறோம். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.